வந்த கலைஞர் செய்கிறாரு. இத்தனை வருஷமா வந்து யார் செஞ்சிருக்கா சொல்லுங்க. இதே மாதிரி தான் கேப்டனை சொல்லி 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 ஒரு மனுஷன், நல்ல மனுஷனை சாகடிச்சு விட்டு நல்ல தலைவர் போயிட்டாரு, நல்ல தலைவர் போயிட்டாரு, சேவை செஞ்சவர் போயிட்டாரு அப்படின்றீங்க. இப்படியே ஒரு ஆள் ஆரம்பிக்கவே நான் ஆரம்பிக்கவே இல்லை தம்பி. ஆரம்பிச்சு இனிமேல் வளர விடுங்க, உள்ள போக விடுங்க, அப்புறம் ஏதாவது சொல்லுங்க. தொடங்கணுன்னே வா இல்லை சொல்ற ஆளுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும் இந்த நாட்டுக்கு? ஆ அதை யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சார் ஒருத்த ஒரு ஆளை பற்றி நியூஸ் போட்டால் யாரை பற்றி ரொம்ப வைரல் ஆகுன்றக்காக சும்மா சும்மா அவரை பற்றியே சொல்லக்கூடாது சார். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கலங்கப்படும். நிம்மதியாக தூங்க முடியுமா சார்? நினச்சி பார்ப்பார்ல, அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்ப்பார், எங்கெங்கே போனோம், எப்படி இப்படி கஷ்டப்படுவோம். சில இடத்துல பேமெண்ட் தர மாட்டாங்க. ஆனால் அத்தனை மனுக்கள் இப்போ பாலா பார்க்க வர்ற கூட்டம் பூரா பார்க்கறக்கா வர்ற கூட்டம் பாதி பேர் தான். இதில் உதவி கேட்டு வர்றவங்க அதிக பேராக இருப்பாங்க. இதில் ஃபில்டர் பண்ணி யாருக்கு செய்யலாம், யார் உண்மையாக கஷ்டப்படுறவங்கன்னு அதை எடுத்து அவர் பண்ணங்குழியும் படுற பாடு நம்மளுக்கு. நான் கூட எட்டு வருஷம் ட்ராவல் பண்ணுறதுனால சொல்கிறேன். நான் நிறையா இடத்துல அவர் வாய்ப்பு வந்த வாய்ப்பை விட்டுருக்காப்புல.